ஓம் நம சிவாய, சிவாய நமக. சம்போ மகாதேவ, சம்போ மகாதேவ. கைலைநாதனை தரிசித்து வருவோம் வாருங்கள். வணக்கம். வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி அருமையான ஒரு நிகழ்வு. எல்லோரும் கம்பை ஊனை கொண்டு குளிருக்கு ஸ்வெட்டர் குல்லா எல்லாம் போட்டு ஈசனை காண்பது ஒன்றே, சரணாகதி ஒன்றே, ஈசன் பார்வதி நடனத்தை காண வேணும் என்று எல்லோரும் குளிரையும் சுவாசிக்க காற்றையும் பொருட்படுத்தாமல் செல்லும் பக்தி நிலையை என்னவென்று சொல்வது. இவர்களைத்தான் கைலை மணி என்று அழைப்போம். இவர்கள் தரிசித்து திரும்பி வந்தவுடன் இவர்களுக்கு முன்னாடி கைலை மணி என்ற பட்டம் கிடைக்கும். மலை தெரிகிறது பாருங்கள், பனிமூட்ட மலை, கைலாய மலை அருமையாக இருக்கிறது பாருங்களே. ராவணன் இருந்த மலை கைலாய மலை, சிவன் வாழ்ந்த மலை கைலாய மலை, முருகனும் பிள்ளையாரும் பிறந்து விளையாடிய மலை கைலை மலை. கைலேஸ்வரனே நடராஜனே Kylayum போவோமா நகரத்தார் ஆண்டாண்டு காலமாக Kylayum சென்று கையிலை மணியாக திரும்பி வரும் அற்புத நிலைதானே நம் காரைக்கால் அம்மையார் Kylayum தலைகீழாக அரூப வடிவில் சென்றார்களே. ஈசன் அவர்களை கண்டு என் அம்மை வருகிறாள் என்றாள். ஒரு ஒரு அடியும் ஈசனும் பார்வதியும் இருக்கும் அடியே கும்பிடு கருணம் போட்டு தானே போவாங்க. கால் பாதம் படாமல் அங்க பிரதர்ஷனம் செய்துதானே போவார்கள். போரை சந்திப்பதில் அமைதியும் ஆனந்தம் பசியும் தூக்கமும் ஒற்றுமையும் ஆண் பெண் பிள்ளை மனமாலையும் கிடைத்த மாலை ஒற்றுமையுடன் தாய் தகப்பனை பேணி காத்து சொந்தங்களோடு சூழ்ந்து வாழ்ந்து அருமையிலும் அருமை கைலாய மலையை காண என்ன கோடி தவம் செய்தோமே. சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைவரும் Appatha Anbudan வந்து கைலாயத்தை தரிசிக்க வேண்டுகிறேன். வாழிய வாழிய வாழியவே கைலாய மலையை தரிசிக்க வாழியவே. ஆயுளும் நீண்டு அவனும் அழைத்தால் ஆனந்தமாக.